வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம். அதிலிருந்து இன்டர்வியூ லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து செகண்ட் லிஸ்ட்டுக்கான இன்டர்வியூ லெட்டர் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. நேர்முக தேர்வு அழைப்பாணை கடிதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் வந்து பொருள், பார்வை அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையான விஷயங்களை பாருங்கள். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் தினக்கூலி ஓட்டுநர் உடன் நடத்துனர் பணியிடங்களுக்கு 19/11/2023 அன்று நடந்த எழுத்துத் தேர்வில் நீர் பங்கு பெற்று பெறப்பட்ட வெட்டு மதிப்பெண், அதாவது வெட்டு மதிப்பெண் மீன்ஸ் கட் ஆஃப் மார்க் அடிப்படையில் அடுத்த கட்ட தேர்வுக்கு நீர் அழைக்கப்படுகிறார். எப்போ டேட்டை பார்த்தீங்க அப்படின்னா 7/2/2024. ஸோ இதுதான் டேட். தேதி என்று சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஓட்டுநர் நடைமுறை இதெல்லாம் தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த டேட்டில் எங்கே எங்கே அப்படின்றத பார்த்தீங்க, இதுதான் திருச்சியில் இவருக்கு வந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பயிற்சியும் நடைபெறும், ப்ளஸ் சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு, இது எல்லாமே நடக்கும். ஸோ நேர்முக தேர்வு அழைப்பாணை கடிதம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து டைமிங் 9 மணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஓல்டு பழசாக முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, சாரி லெட்டர் வந்துச்சுல, அதில் இருக்கிற எல்லா சேம் இன்ஸ்ட்ரக்ஷன் சேமாக தான் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நீங்கள் வந்து 50 கிலோ எடை இருக்கணும், உயரம் இவ்வளோ இருக்கணும், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், எல்லாமே கனரக ஓட்டுநர் உரிமம், முதலளவு சான்று, அப்ளை பண்ணும்போது என்னெல்லாம் கொடுத்தீங்களோ அது எல்லாமே இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டும் இதுலேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த ஏஜுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்றது. ஸோ இந்த அட்ரஸில் நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே ப்ராப்பராக எடுத்துகிட்டு போயிட்டு இந்த லெட்டரையும் கூட கொண்டுட்டு போகணும். கண்டிப்பாக லெட்டர் இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய லெட்டர் அப்படின்றதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணிட்டா தாராளமாக வந்து அவங்க இன்டர்வியூ பண்ணுவாங்க. இன்டர்வியூக்கு அப்புறம் செய்முறை தேர்வு இருக்கும், எல்லாமே முடிஞ்சிடும். இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இப்போ வந்து 25லேருந்து 30 மதிப்பெண்கள் இருக்கிற நபர்களுக்கு எல்லாருக்குமே கால் லெட்டர் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு மேலேயும் குறையலாம், குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து எத்தனை மதிப்பெண்கள் எடுத்த நபர்களுக்கு வந்திருக்கு அப்படின்றது, ஒருவேளை உங்களுக்கு லெட்டர் வந்துருந்துச்சு, ரிசீவ் ஆகிடுக்கு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நான் இந்த மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன், எனக்கு இந்த மார்க்குக்கு இந்த டேட்டில் வந்து வர சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களை எல்லாருக்கும் கொடுங்க. ஏன்னா எல்லோரும் தெரிஞ்சுக்குவாங்க எந்த மார்க் எடுத்து என்ன கம்யூனிட்டி பேசிஸில் எவ்வளோ கூப்பிட்ருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. வேறு எதுவும் சந்தேகங்கள்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.